பூமியாக கருதப்படுகிறது. இது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுல மற்ற நாட்டுல பாத்தீங்கன்னா எல்லாம் இந்த கச்சா எண்ணெய்க்காக ரொம்ப பஞ்சம். ஆனா நம் நாடு வந்து ரஷ்யால வந்து அந்த கச்சா எண்ணெயை வாங்கி சுத்திகரிப்பு செய்யப்பட்டு அது அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிறது. அக்காலத்துல பாத்தீங்கன்னா அந்த ஏற்றுமதி ஏற்றுமதின்றது வந்து அதிகமா இருந் குறைவா இருந்துச்சு, இறக்குமதி வந்து அதிகமா இருந்துச்சு. ஆனா இப்போ ஏற்றுமதி அதிகமாகவும் இறக்குமதி குறைவாகவும் இருப்பதனால்தான் மற்ற நாடுகள் நம் நாட்டின் மீது வரி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது நீங்க ஏன் என்னன்னு கேட்க வேணும். ஏன்னா ஒரு ஆண்டுல வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பதினாறு சதவீதமும் இறக்குமதி வந்து ஆறு சதவீதம் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனாலதான் நம்ம நாட்டு மக்கள் மேக்கிங் மேக்கிங் இந்தியா என்ற ஒரு திட்டத்தின் கீழ் இறக்குமதி கம் குறைவாகவும் ஏற்றுமதி அதிகமாகவும் செய்து கொண்டு வளம் கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில காலகட்டத்தில் முதல் இடத்தை நோக்கி இந்தியா வரும் என்பதை எந்த பாரபட்சமும் இல்லாமல் கூறலாம். அக்காலத்துல பாத்தீங்கன்னா நம்மளாம் ஒரு உணவுக்கும் சரி உடைக்கும் சரி அவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தோம். அடுத்த நாட்டுல கிடைக்கின்ற அந்த கோதுமைகள்லாம் தண்ணியில எடுத்துன்னு போய் கொட்டினாங்க, அதுக்கெல்லாம் பார்த்துன்னு இருந்தோம். ஆனா இப்போ ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு கோடி மக்கள் இருந்தும் அவர்களுக்கெல்லாம் உணவு, உடை, இருப்பிடம் அனைத்தையும் தந்து இன்னி வரைக்கும் ஒரு லெவல்ல கொண்டு போய் இருக்குன்னா இது நம்முடைய இந்தியா வளர்ச்சி தான் என்று கூறி, காலமோ சுருக்கம் கருத்தோ பெருக்கம், இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம், பேச்சை முடிக்கிறேன்.
சரிம்மா, உங்க நேரமாச்சுமா, முடிச்சிருங்க.
வணக்கம்.
பாராட்டுகள். சரியா ஐந்து நிமிடம் வரும் பொழுது இந்த ஒளி வாங்கி தட்டுவோம், அப்ப புரிஞ்சுக்கிட்டு முடிச்சிருங்க. அடுத்ததாக திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியை சேர்ந்த தனிஷா.